அனுமதி இல்லைன்னா அப்ப இதுக்கு எங்க இருந்து வந்துச்சு அனுமதி? அண்ணா எங்களுக்கும் கொஞ்சம் காட்டுங்க. தேர்தல்ல இந்த மாதிரி வாக்கு சேகரிக்கலான்ட்டு எங்க இருக்கு?
அனுமதி எல்லாம் பேச முடியுமா? அனுமதியா? அப்ப அங்க போய் சொல்லுங்க. இங்க எதுக்கு வந்து நிக்கிறீங்க?
அண்ணா அவங்களே அமைதியா ரசிச்சுட்டு தானே இருக்காங்க. நீங்க தானே சண்டை போடுறீங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீங்கள் தான் எங்க கிட்ட சண்டை போடுறீங்க. அங்க பாருங்க, அந்த ஐயாலாம் எங்க பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கா. சரி நம்ம வீட்டு புள்ள தான் பேசுது, அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்ற அளவுக்கு மனசு இறங்கும் போது நீங்க சண்டை போட்டு கெடுக்குறீங்க.
அண்ணா, காவல்துறை மனசுல வச்சுக்கோங்க, நீங்களே சண்டை இழுத்து விடுற வேலையை பார்க்காதீங்க. தேவையில்லாம நீங்களே சண்டை இழுத்து விடுற வேலையை பார்க்காதீங்க. உங்க வேலை என்ன அதை பாருங்க. ஒரு அனுமதி வாங்காத கொடுத்துட்டு உங்களால ஒரு எட்டு நகல முடியல. அவங்களே எங்க அண்ணன் அவரே என்ன சொல்லி சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு போனா போறாங்கன்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்து உங்கள்ட்ட சொல்றாருன்னா அந்த அண்ணன் சொல்றாருல அவர் காவல்துறை தலை நீங்களும் அனுமதி வாங்கல அவங்களும் நிக்காங்கன்னா ஒரு அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம் போயிரும். நீங்களே எதுக்கு இப்படி பேசி போய் சண்டை இழுத்து விடுறீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணு லோக்கல்ல அவங்க அனுமதி வாங்கல தலைவா. என்ன பேசுறீங்க நீங்க? சட்டம் தெரியுமில்ல உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு என்ன தெரிய போகுது? அனுமதி வாங்காம கூட்டம் கூட்டுறதே தப்பு. நீங்க பேசணும், நாங்க பேசாம இருக்கணும் நீங்க விட்டுருங்க. உங்ககிட்ட நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணாம இருக்கா தப்பிச்சிருங்க. அதை விட்டு நீங்க எங்க கேண்டிடேட் தல எங்க நான் எங்க கேண்டிடேட் நாங்க காப்பாத்துவோம், நீங்க காப்பாத்த வேண்டாம். அப்படிலாம் அவ்வளவுதான் சொல்லாதீங்க, அதெல்லாம் பேசாதீங்க, போய் பொய்யா பேசாதீங்க. சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, விடுங்க விடுங்க. ஒரு ஓட்டு, இந்த ஓட்டை யார் வாங்குறது அப்படிங்கிறா காசு கொடுக்குற கூட்டத்தை வாங்குற கூட்டம் கூட்டி வச்ச கூட்டத்துல இப்படி ஓசியில வந்து பேசி போறாங்களே அப்படிங்கிற வைத்தறிச்சல் எங்க அண்ணன் தம்பிக்கு இருக்குல்ல, காவல்துறைக்கு அதிகமா இருக்குது. அதான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அந்த அந்த அண்ணன் கூட நான் காவல்துறை நேரில் நிக்கிற அவர் நல்லா நிக்கிறாரு. அவர் கேட்டவர்கிட்ட சொல்றாரு, தலைவர் நீங்க செஞ்சிருந்த அப்படின்னா இவருக்கு ஏன் இப்படி பொத்துக்கிட்டு வருதுன்னு நமக்கு தெரியல. கேண்டிடேட்டை காப்பாத்துறேன் கேண்டிடேட்டை காப்பாத்துறேன் என்னமோ கேண்டிடேட்டை கொலை பண்ண வந்த மாதிரியும் அவர் வந்து துப்பாக்கி தூக்கிட்டு வந்து நிக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காரு. மக்கள் புரிஞ்சுக்குங்க, ஒரு மாற்று அரசியலுக்காக தான் இப்படி எல்லாரு கூடயுமே ஒரு மோத வேண்டிய அவசியம் வருது. ஏன் சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய அரசியலே தப்புன்னு எல்லா கட்சி அரசியலும் தப்புன்னு வருது. ஒரே கட்சி நாம் தமிழர் தான். அவங்களுக்குள்ள சமரசம் வருது, கூட்டணி வைக்கிறாங்க. இங்க சமரசம் இல்ல, எந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேங்கிறோம். இவங்க செய்யற அரசியல் எல்லாம் தவறுன்னு சுட்டி காட்டும் போது பல இடங்களை இப்படி நிர்பந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஓட்டு கேட்கிற மரபு என்னது? வீட்டு வீட்டுக்கு வந்து ஓட்டு கேட்கலாம், அதுதான் மரபு. ஆனா இப்படி மக்களை ஒரு இடத்துல கூட்டி வச்சு ஓட்டு கேட்கறது என்பது தவறு. ஆனா நான் ரோட்ல போய் நின்னு நீங்களா உட்கார வச்சதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னமா அஞ்சு மணிக்கு எனக்கு போன் அடிச்சு வாங்க இங்க கூட்டம் கூட்டி வச்சிருக்கேன் வரையா சொன்னாங்க. நாங்க வர்ற இடத்துல இருக்காங்க, பேசுறோம், இல்லைன்னா போய்கிட்டே இருப்போம். இதுல என்ன இருக்குது? அதனால மக்கள் உணர்ந்து கொண்டு அப்படி போங்கப்பா. மக்கள் உணர்ந்து கொண்டு ஒரு மாற்று அரசியல். தம்பி படிச்ச பிள்ளைங்க நீங்க தான் சொல்லணும், என் வீட்டுல எல்லாத்தையும் சொல்லுங்க, நீங்க ஓட்டு போடுறது மாற்றம். நீங்க தமிழ்நாடு விக்கிரவாண்டி தொகுதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இறந்தவருக்கு பதிலா புதுசா புதுசா ஒரு ஆளை எடுத்து வைக்கிறதா, இல்ல எடுக்கிறதாவது அஞ்சு வருஷம் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அரிய வாய்ப்பு. அதுவும் ஒரு மாற்றத்தை உருவாக்க நினைக்கிற தமிழ்நாட்டுக்கு விக்கிரவாண்டியிலிருந்து தொடங்க இருக்கிற அந்த மாற்றத்தை உண்டாக்குவதற்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். நினைச்சு பாருங்க, தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லா கட்சியிலும் ஆள் வந்திருக்கிறாங்க.
உங்களை தேடி தேடி வர்றாங்க, உங்க வீட்டுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. அக்கா சாப்பிட்டீங்களா, டீ குடிச்சீங்களா, இந்த கடைக்கு போற வடை வாங்கிட்டு வரவா அப்படிங்கிற அளவுக்கு வெளியூர்காரங்க உள்ளூர் ஆட்களை விசாரிக்காங்க. உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம், என்னடா இது அப்படின்னு. ஆனா பத்தாம் தேதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கம் யாருமே வர மாட்டாங்க. ஏன் சொல்லுங்க? அந்த ஒத்த ஓட்டு, அந்த ஒரு ஓட்டை பெறுகிற வரைக்கும் உங்களை அக்காமாங்க, தங்கச்சிமாங்க, அம்மாமாங்க, பெரியம்மாங்க, அதுமாங்க, இதுமாங்க. ஒருவேளை ஓட்டை மாத்தி போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபாய் கிடைக்காது, ஓசி பஸ் வராது, உங்களுக்கு அது தர மாட்டோம் இது தர மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நினைச்சு பாருங்க, ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் மட்டும் ஒரு வெற்றியோ தோல்வியோ பெற்றால் நிர்வாகத்தை மாற்ற முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. அப்ப அந்த ஒரு வெற்றிக்கு இவ்வளவு தூரம் அவர்கள் முனைகிறார்னா என்ன அர்த்தம்? ஒரு மாற்று அரசியல் இங்கே முளைத்து விடக் கூடாது என்பதற்காக தான். இது வரைக்கும் நாம வயசு என்ன நினைச்சு பாருங்க, உங்க வயசுக்கு எத்தனை தேர்தல் ஓட்டு போட்டிருப்பீங்க? அத்தனை தேர்தல் ஓட்டு போட்ட பிறகு நீங்க நினைச்சு பாருங்களேன், தேர்தல் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு நம்மளை கைதிட்டுகிற ஒரு இழிவான நிலைக்கு ஏன் வச்சிருக்காங்க? ஆயிரம் ரூபாய் இலவசமா கொடுக்க தெரிஞ்ச அரசுக்கு, ஓசியில பஸ் கொடுக்க தெரிஞ்ச அரசுக்கு, ஓசியில பேருந்து கட்டணத்தை கொடுக்க தெரிஞ்ச அரசுக்கு, மிக்சிய, கிரைண்டரை, டிவிய இதெல்லாம் இலவசமா கொடுக்க தெரிஞ்ச அரசுக்கு ஏன் படிப்பையும் மருத்துவத்தையும் இலவசமா கொடுக்க தெரியல? நீங்க சம்பாதிக்கிற முக்கால்வாசி பணத்தை உங்க பிள்ளைய படிப்புக்கும் ஆஸ்பத்திரி செலவுக்கு தான் செலவழிக்கிறீங்க. அவங்க கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் எம்மாத்திரம். என் தங்கச்சி சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு முப்பது ரூபா, மாசத்துக்கு எடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா. உண்மையிலே நினைச்சு பாருங்க, கல்வி மருத்துவம் இலவசமா கொடுத்துட்டா இந்த ஆயிரமோ இலவச பேருந்து பயணமோ இலவச ஆடு மாடு எதுவும் தேவைப்படாது. அப்படி ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு தான் அப்படி ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு தான் நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்று அரசியலை கொண்டு வந்து இங்க ஒரு வேட்பாளர், படித்தவர், பண்பாளர், பட்டதாரி, ஒரு மருத்துவர், டாக்டர்மா டாக்டர்மா பாருங்க, ஒரு நல்ல அரசியலை கத்துக்க கூடாது, போயிருங்க வீட்டுக்கு கிளம்புங்க, வீட்டுக்கு கிளம்புங்க, அவங்க போறதுக்கு அப்புறம் வாங்க கிளம்புங்க அப்படின்னு விரட்டுகிற அளவுக்கு நிலைமை இருக்குன்னா யோசிச்சு பாருங்க. ஒரு அரசியல் விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மாற்றத்தை அதை மாற்றணும் அப்படிங்கிறது தான் உங்க தங்கச்சியை வேட்பாளரை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கோம். மைக் சின்னம், மைக் சின்னம் ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னமா இருக்கு மைக் சின்னம். எல்லாம் நம்ம அண்ணன் தம்பி தான், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அதனால ஒரு முறை நான் ஒண்ணு யாரையும் குறை சொல்லல, எல்லாருக்கும் ஓட்டு போட்டு எங்க அண்ணன் இருக்காரு, அவர் உதயசூரியன் ஓட்டு கேட்டார், போன தடவை போட்டீங்க. அங்கிட்ட எங்க மாமா இருக்காரு, அவர் மாம்பழத்துக்கு போட்டார், போன தடவை போட்டீங்க. ஒரு தடவை தம்பி வந்திருக்க எங்களுக்கு போடுங்க, தங்கச்சி நிக்குது அப்படின்னு தான் கேட்கா. அண்ணன் ஜெயிச்சாலும் நம்ம வீடுதான், தங்கச்சி ஜெயிச்சாலும் நம்ம வீடுதான். ஆனா என்ன, அண்ணன் கொஞ்சம் மோசமான கூட்டத்தோட இருக்காரு, தங்கச்சி தான் கொஞ்சம் ஒழுக்கமா இருக்கு, அதனால இங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்றோம். இதை பாருங்கண்ணா, இப்ப வேட்பாளர் கிட்ட ரெண்டு நிமிஷம் பேச நினைக்காங்க. அப்படி போச்சுன்னா போற போக்குல காதை கேட்டு போங்க.
அம்மா அங்க உட்காந்து தாம்மா பேச்சு கேட்க கூடாது. அப்படியே நீங்க இப்படி நகர்ந்து வந்துருங்க. வாங்க நம்ம பக்கம் வாங்க. நாங்க உங்களை எப்படி வாழ வைக்கிறோன்றதை மட்டும் பாருங்க. அங்க உட்காந்து தானே கேட்க கூடாதுன்னு துரத்தி விடுறாங்க. இங்க வாங்க அம்மா, இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்கம்மா உங்களை எப்படி ஏமாத்தி வச்சிருக்காங்கன்னு. நல்லது பேச வந்தா அதை சரி கேட்டுட்டு போ, கேட்டுட்டு போ, என் மக்கள் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு இருக்கணுமா இல்லையாம்மா? அவங்க மேல அவங்களுக்கே நம்பிக்கை கிடையாது. ஒரு சின்ன புள்ள, எங்க முகத்தெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன பசங்க, நாங்க பேசி நீங்க மாறிடுவீங்கன்னு சொல்லிட்டு பயத்துல எடுத்துட்டு போய் உங்க வீட்டுக்கே சேர்க்கறாங்க, கிளப்புறாங்க, போ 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 போன்னு தள்ளி விடுறாங்க. அப்ப என்ன தெரியுது? இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க எப்படி ஏமாத்தி அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்கன்ட்டு. அம்மா இந்த காசுக்காக இன்னைக்கு வரீங்கம்மா, ஒரு டீக்காக, ஒரு பிரியாணிக்காக, ஒரு ஆயிரத்துக்கும் ஐநூறுக்காகவும் நம்ம இப்படி வரோமே, நாளை பின்ன உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கைய பத்தி யோசிச்சுப்பாங்க. அதுங்களும் இப்படித்தான் வரணுமா? அவங்களும் இப்படிதான் கையேந்தணுமா? ஒரு டீக்காக கையேந்தணுமா? உங்க பிள்ளைங்களும் இப்படிதான் ஒரு ஆயிரத்துக்காக கையேந்தணுமா? இந்த குழந்தையோட வாழ்க்கைக்காகவாது ஒரு தடவை மாறுங்கம்மா. இங்க ஒரு அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்க எல்லாம் போறீங்க, ஆனா ஒரு முப்பது நாற்பது வயசு இருக்கிறவங்க எல்லாம் அங்க இருந்தே பாக்குறீங்க இல்லம்மா? கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, புரியாதவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. எப்படித்தான் இந்த கூட்டத்தை இப்படி அடிமைப்படுத்தி வைக்க உங்களுக்கு எல்லாம் மனசு வருது ஐயா? உங்க வீட்டு பெண்களா இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா? இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்துல உங்க வீட்டு பொம்பளை இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். எங்க அப்பா ஆத்தா மட்டும் உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா எப்படி போறாங்க? ஐம்பத்தாறு வருஷமா ஏமாத்தி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே. நீங்க எல்லாம் எங்க படிக்கிறீங்க? உங்க பிள்ளைங்க எல்லாம் எங்க படிக்குது? இந்த வீட்டு பிள்ளை எங்க படிக்குது? நீங்க எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா எங்க போய் படுக்கிறீங்க? எங்க அப்பா ஆத்தாலும் எங்க போய் படுக்கிறாங்க? ஏங்க ஐயா இந்த மாதிரி ஏமாத்துறீங்க? ஏன் இப்படி அடிமைப்படுத்துறீங்க? எதுக்கு இன்னமும் துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதான் ஆண்டுட்டீங்கல்ல, கொள்ள அடிச்சுட்டு போயிட்டீங்கல்ல. இதுக்கப்புறம் இருக்கிற நிலவள நீர்வளம் எல்லா வளங்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். நீங்களே தான் ஆளணும்னு துடிக்கிறீங்க. ஏன் இவ்வளவு ஒரு சுயநல பிடிச்ச கூட்டமா இருக்கு? ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் என்னப்பா? ஐயா நீங்களே சொல்லுங்க, ஐம்பத்தாறு வருஷமா ஓட்டு போடுறீங்க ஐயா, ஒரு தடவை உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். ரெட்டையில நிக்கல, ரெட்டையில நிக்கல, எனக்கு ஓட்டு போடுங்க, உங்க பேத்திக்கு ஓட்டு போடுங்க, நல்லதா போச்சு. உதயசூரியன்லாம் இல்ல, இங்க ஃபுல்லா ரெட்டை இலை தான். அப்ப இதெல்லாம் எங்க ஓட்டு தான். ரெட்டை இலை ஒருபோதும் உதயசூரியனுக்கு ஓட்டு போடாது. அப்ப எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஒரு வாய்ப்பு தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டீக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கையேந்த விட மாட்டோம். தன்மானத்தோடையும் சுயமரியாதையோடையும் வாழ வைப்போம். ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் கையேந்த விட மாட்டோம். வருஷத்துக்கு ஒரு தடவை வர பொங்கலுக்கு கூட ஒரு புல்லு கரும்புக்காக நாங்க உங்களை கையேந்த விட மாட்டோம். உங்களை சொந்தமா வாழ வச்சு சம்பாதிக்க வச்சு அதுலயே உங்க பொருட்களை வாங்க வைப்போம். சாராய கடையை மூடுவோம்மா. இதை விட என்னம்மா தேவை உங்களுக்கு? எல்லா பெண்களும் டீ குடிக்கிறீங்கல்ல, அப்படியே இந்த காதால கேட்டுக்கோங்க. சாராயத்தை மூடுவோம். இந்த பக்கம் உங்களுக்கு காப்பி ஊத்தி கொடுத்துட்டு அந்த பக்கம் உங்க ஆண்களுக்கு சாராயத்தை ஊத்தி கொடுக்கிற கூட்டமா இது? இவங்க கிட்ட போய் கையேந்துறீங்களே, சாராயம் தான் வேணுமா உங்களுக்கு? கள்ள சாராயம் குடிச்சு ஐம்பத்தா அறுபத்தி ஒன்பது பேரை எழுபதுக்கு மேற்பட்டவங்களும் செத்து போயிருக்காங்க அந்த பக்கம் கள்ளக்குறிச்சியில. தடுக்கி விழுந்தா கள்ளக்குறிச்சி. அந்த நிலைமை இந்த ஊருக்கு வராதா தாத்தா? எவ்வளவு அழகா கேக்குறீங்க, புரியுதா நான் பேசுறதெல்லாம்? இத கொஞ்சம் நீங்களாவது எடுத்து சொல்லுங்க. அந்த நிலைமை இங்க வராதா சொல்லுங்க? ஏன் நம்ம வீட்டுக்கு வராதா? நம்ம பிள்ளைங்களுக்கு வராதா? இதுங்கெல்லாம் வளர்ந்துட்டு படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு பாருங்க. திராவிட மாடல் உங்கள் பிள்ளைகளை குடிக்கத்தான் வைக்கும். தமிழ் தேசிய மாடல் தான் உங்கள் பிள்ளைகளை தன்மானத்தோடு வாழ வைத்து படிக்க வைக்கும். அண்ணா, இந்த மாதிரி கூட்டி வைக்கிறாங்களே அது தப்பு இல்லைங்களா? எனக்கு தெரியாம தான் கேக்குறேன். ஏன் நாங்க பேசுனா மட்டும் தடுக்கிறீங்க? கூட்டி வைக்கிறது தப்பு இல்லையா? முத இந்த மாதிரி ஊருக்கு ஊரு கொட்டா போட்டு கூட்டி வைக்கிறது தப்பு இல்லையா? அனுமதி இல்லாத விஷயம். இப்படிதான் ஒரு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவாங்களா? சும்மா ஊர்ல ஆள் இல்ல, அப்ப இருக்கிற மக்கள்கிட்ட தானே நாங்க எங்களுடைய குறைகளை சொல்ல முடியும், நாங்க எங்களுடைய கொள்கைகளை விளக்க முடியும். எல்லா தேர்தலையும் இந்த மாதிரி ஆடு மாடு மாதிரி அடைச்சு வச்சுட்டு அவங்க சொல்றதை மட்டும்தான் கேட்கணும்னு காசு கொடுத்து அடிமையாக்குனதாலதான் இந்த கூட்டம் இப்படி இருக்கு. இதுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும், இந்த மக்களை திருத்தணும். என் அப்பனையும் ஆத்தாலையும் சித்தப்பா பெரியமாவெல்லாம் நான் மாத்தணும்னு நினைக்கிறேன்.